ஏண்டா பாலாஜி, நேத்து கிளாஸ் முடிஞ்ச உடனே எங்க போன?
டேய், எங்க அக்கா மாமா ஊர்ல இருந்து வந்திருந்தாயடா. எங்க மாமா என்ன படத்துக்கு கூட்டு போயிட்டாரு.
என்ன படம்?
அலைகள் ஓய்வதில்லடா.
அலைகள் ஓய்வதில்லையா? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சுடா. புது கதாநாயகி செம்மையா இருந்தா. அதுவும் அந்த 1000 தாமரை மொட்டுக்களே பாட்டுல தாமரை பூ மாதிரியே வெளியே வந்தாடா. கண்ணுக்குள்ளேயே இருக்காடா.
வாய முர்றா, வாய்க்குள்ள வாத்து போயிருப்போம்.
டேய் டேய் வாடா, நம்மளும் அந்த படத்துக்கு போலாம்.
சரி வாடா போலாம். டேய் பின்ன மொட்டை அடிச்சிட்ட போவாங்க, போலாம் வாடா.
டேய் என் கையில காசு இல்லடா, உன்கிட்ட
யார் காசு வச்சிருக்கா?
வரேன்டி.
காதல் ஓவியம் பாடும் காவியம்.
டேய் ரொம்ப நேரமா வெறும் தரையை நோண்டாதடா, தண்ணி வந்துற போகுது.
அந்த நாளை மட்டும் என்னால மறக்கவே முடியாது.
அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், தாங்களும் நோக்கினீர்கள்.
டேய் சும்மாடா.
இருடா, அழகான காதல் கதைக்கு ஆர்ஆர் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
டீச்சர் நீங்க சொல்லுங்க டீச்சர்.
அன்னைக்குதான் நான் அவரை அவ்வளவு கிட்டத்துல பார்த்தேன். அப்படிதான் அப்பப்ப பாத்துக்குவோம், அப்படியே கண்ணால பேசிக்குவோம். அப்படிதான் ஒரு நாள்.
ரெக்கார்ட்ல முடிச்சிட்டியாடி? இல்லடி, நீ முடிச்சிட்டியா? நான் பாதி தான் முடிச்சிருக்கேன், இன்னும் இருக்கு.
ஐஸ் ஐஸ் நிறுத்துங்க நிறுத்துங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐஸ்.
என்ன ஐஸ்மா வேணும்?
அவளுக்கு உனக்கு என்னடி வேணும்?
பால் ஐஸ் இல்லம்மா, குச்சி ஐஸ் சாப்பிடுங்க.
எனக்கும்.
இருமா தரேன்.
உனக்கு வேணாமா? கொடுங்க கொடுங்க. அண்ணா அவளுக்கும் ஒண்ணு கொடுங்க.
தரமா தரமா. இந்தா.
உங்ககிட்ட காசு இருக்கா? இந்தாங்கண்ணா. இவ்வளவு தானே இருக்கு, மிச்சத்தை நாளைக்கு தரேன்.
பரவாயில்லம்மா, நாளைக்கு வாங்கிக்கிறேன். சேமியா ஐஸ் குச்சி ஐஸ் ஐஸ் ஐஸ்.
டேய் டேய் பறந்த மால் வருதுடா.
சூப்பரா இருக்குல?
ஆமாடி, நல்லா இருக்கு.
அப்புறம் அன்னைக்கு எங்க அப்பா கோன் ஐஸ் வாங்கி கொடுத்தாரு, சூப்பரா இருந்துச்சு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.